தானா வந்துடும். அதுவும் வராது, அதுவும் வராது. தேவ சமூகத்துல பிசாம ஜெபத்துல இருக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உங்களை பரிசுத்தப்படுத்துறதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கணும். ஆமா, இந்த பரிசுத்தம் பத்தாது, இந்த பரிசுத்தம் பத்தாது. பரிசுத்தப்படுத்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துக்கணும். அப்படின்னா பாவம் பண்றீங்கன்னு கேக்குறீங்களா? ஒன்னும் பண்ணலதான், ஆனாலும் என்ன பண்ணணும்? பரிசுத்தப்படுத்த 2 மணி நேரம் எடுத்துக்கணும். அப்புறம் அபிஷேகத்துக்காக ஒரு மணி நேரம் எடுத்துக்கணும். அப்புறம் சோத்திரம் பண்ணதுக்கு ஒரு 2 மணி நேரம் எடுத்துக்கணும். அங்க போய் அது தாரு தாரு அதை பண்ணதெல்லாம் சொல்லவே கூடாது. அப்படியே இருக்கணும். ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரம் தாண்ட பிற்பாடு தானா பாயிண்ட் தருவாரு. அவர் சொல்ற பாயிண்ட் அப்படியே எடுத்து எழுதிக்கணும், அவ்வளவுதான். அதான் பிரச்சனை எனக்கு. போட்டு மண்டையெல்லாம் உருட்டுறதே கிடையாது. நீங்க நினைக்கலாம் பாஸ்டர் ரொம்ப படிச்சிருக்கிறாரு, அதனால நிறைய கம்யூனிட்டி எல்லாம் வச்சிருப்பாரு, டிக்ஷனரி எல்லாம் பார்த்துட்டு வருவாரு, ஹீப்ரு கிரீக் எல்லாம் படிச்சுக்கிறாரு. நீங்க எப்படி படிச்சீங்கன்னு தெரியாது. நான் சென்னையில அதுக்குன்னு வாத்தியாரை வச்சு கிரீக்கு டியூஷன் வச்சு படிச்சேன், டியூஷன் ஃபீஸ் கொடுத்து படிச்சேன். நம்மளால எப்படி படிக்கிறாங்களோ அது தெரியாது, நீங்க அவங்கள போய் கேட்டுங்க. சென்னையில அயனாவரத்துல அதுக்குன்னு ஒரு மாஸ்டர் கண்டுபிடிச்சு மாசம் அவருக்கு டியூஷன் ஃபீஸ் கொடுத்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி டெய்லி நான் புரசவாக்கத்துல இருப்பேன், அவர் அயனாவரத்துல இருப்பாரு. காலையில காலையில சைக்கிள்ல போய் அவர்கிட்ட உட்கார்ந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் என்ன படிச்சுட்டு வந்தேன், படிச்சுட்டு வந்தேன். அதை வச்சு இப்ப பிரச்சனை ரெடி பண்றதே கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வானான்னு சொல்லல. குரோ, வளருங்க. God is interested in the growth of his ministers. ஊழியருடைய வளர்ச்சியிலே அவர் என்னவா இருக்கிறார்? அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்க பிரசங்கத்துல என்ன இருக்கணும்னு சொன்ன? ப்ராப்பர்ட்டி. உங்க செய்தி என்னவா இருக்கணும்?
ப்ராப்பர்ட்டிக்காக இருக்கணும்,
யூஸ்ஃபுல்லா இருக்கணும்.
Useful, very good. மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். எதையாவது பேசிட்டு இருக்காது, தத்துவம் எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. அவங்களுக்கு ஆன்னு பார்க்கணும். அடே அப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க இன்னைக்கு, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க.
எடிஃபையிங்காக இருக்கும்.
பக்தி விருத்தி அடையணும்.
Well clear.
ஏதாவது கதையை சொல்லிட்டு போக கூடாது. Clarity, that's fine. Clarity இருக்கணும் செய்தியில. மக்களுக்கு புரியலன்றான். ஒரு சபையில ஒரு ஆள் பிரசங்கிச்சுட்டு இருந்தார். ஒருத்தர் எழுந்துச்சு, பாஸ்டர் நீங்க போதும் பாஸ்டர், மீதி அடுத்த வாரம் சொல்லுங்க பாஸ்டர். எப்படி இப்படி உங்க சபையில யாரும் சொல்லலே தவிர சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவன் குடி குடி திமிரி திமிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறான். நீங்க உங்க செய்தி என்னவா இருக்கணும்? அவனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும். அவன் பிரசங்கத்தை என்ன பண்ண அவனை இழுக்கணும். உட்காந்து ஆன்னு பார்த்துட்டு இருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் பேசக்கூடாதான்னு சொல்லணும். அந்த மாதிரி உங்க செய்தி இருக்கணும். பல வருடங்களுக்கு முன்பு இப்பவும் நடக்குது எனக்கு. நான் வந்து என்னைய கதையும் சொல்லலாம், இல்லை நடந்தையும் சொல்லலாம். பெங்களூர்ல ஃப்ரேசர் டவுன்ல பாஸ்டர் ஜார்ஜ் அவங்க கன்வென்ஷன்ல செய்தியாளராக போயிருக்கிறேன். செய்தியை ரெடி பண்ணிட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு ஆல்டர் கால் முதல்ல கொடுறான்றாரு. எப்படி? பிரசங்கத்துக்கு முன்னாடியே கொடு, பிரசங்கத்துக்கு பின்னாடி கொடுக்காத. அவர் சொல்றாரு, பிரசங்கத்துக்கு ஒரே ஒரு ஆல்டர் கால் தான் கொடுக்கணும், ஒரே ஒரு ஆல்டர் கால். முழு நேர ஊழியத்துக்கு அழைப்பு பெற்று ஒரு சகோதரர் வந்திருக்கிறீங்க, உங்களை முழு நேர ஊழியத்துக்கு ஆண்டவர் கூப்பிடுறாரு, இதை சொல்ல சொன்னாரு, அவ்வளவுதான். சொல்லிட்டு நான் பிரசங்கத்தை ஆரம்பிச்சுட்டேன். ஆர்மியில ஆபீசர் கேடர்ல ஒருத்தர் இருக்கிறார் பெங்களூர்ல. அவர் ஆண்டவர் ஊழியத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறார். அவர் சந்தேகப்பட்டுக்கிட்டு ரொம்ப நாளா ஜெபத்துல இருந்துட்டு, இந்த கூட்டத்துக்கு போறேன், நான் ஊழியத்துக்கு வரணுமோ வரக்கூடாதுன்னு தெளிவா சொன்னீங்கன்னா வரேன்னாரு. இவர் வந்து உட்கார்ந்த உடனே நான் இதை சொன்னேன்னா உடனே எழுந்து போயிட்டு இருக்காரு. உடனே எழுந்து போயிட்டாரு. நேரா போய் ஹெட் குவார்டர்ல ராஜினாமா கொடுத்துட்டு எஸ்ஏபிசில போய் சேர்ந்து பிடி முடிச்சுட்டு அசம்பிளிஸ் ஆஃப் காட்ல ஊழியர் ஆயிட்டாங்க.
Praise the Lord. Amen.
ஊழியர் ஆயிட்டு என்ன தேடுறாரு, என்ன பாக்குறது, என்னை பத்தி உன்னே ஒண்ணுதான் அவருக்கு தெரியும். என்ன என்னை அறிமுகப்படுத்தினவரு திருச்சியிலிருந்து பாஸ்டர் எபினேசர் தேவ செய்தியை கொடுப்பாருன்னு சொன்னார் பத்தியில, அது ஒண்ணுதான் அவருக்கு தெரியும். போன் நம்பர் தெரியாது, அட்ரஸ் தெரியாது. ரொம்ப நாளா என்ன தேடிட்டு இருக்காரு. பண்ருட்டியில ஒரு ஏஜி பாஸ்டர் இறந்து போயிட்டார். அவருடைய அடக்கத்துக்கு போயிருந்தேன். போயிருந்தா என்ன தூரத்துல பாஸ்டர் ஆபிரகாம் தாமஸ் பார்த்துட்டார். பார்த்துட்டு மைக்கில பாஸ்டர் எபினேசர் திருச்சி வந்து ஜெபம் பண்ணுவாருன்ட்டார். இந்த பாஸ்டர் அங்க வந்திருக்கிறார். யாரை தேடிக்கிட்டு? என்ன ரொம்ப நாளா தேடுறாரா, இவரு அங்க வந்திருக்கிறார். பாஸ்டர் எபினேசர் திருச்சின்னு ஓட்டம் முடியாது. ஓட்டம் முடியாது. ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே கையை பிடிச்சிட்டு போய், எத்தனை வருஷமா உங்களை தேடுறேன் பாஸ்டர், எத்தனை வருஷமா தேடுறேன், என்னையா விஷயம், இந்த மாதிரி நீங்க அன்னைக்கு சொல்லிட்டீங்க, நான் உடனே போயிட்டேன், நான் போய் பிடி படிச்சுட்டேன், அசம்பிளி சபையில சேர்ந்துட்டேன், இப்ப பாஸ்டர் ஆயிட்டேன், உங்களை தான் தேடிட்டு இருக்கிறேன். இது மாதிரி 1008 சாட்சி சொல்லுவேன் நான் உங்களுக்கு.
Hallelujah.
உங்க பிரசங்கத்துல என்ன இருக்கணும்? Prophetic, prophetic, useful, edifying. சரி சரி, நேரம் ஆயிடுச்சு. இந்த பாயிண்ட் ஊழியர்களை பத்தி பேசிட்டு வரேன், அப்படிதானே? நம்ம என்ன எத்திக்ஸ் இருக்கணும்? பர்சனாலிட்டி எத்திக்ஸா, கேரக்டர் எத்திக்ஸா?
பர்சனாலிட்டி இருக்கணும், கேரக்டர் எத்திக்ஸ்,
Character
personality எத்திக்ஸ்னா என்ன?
சும்மா வந்தா வந்தா
நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு, மிடுக்கா நடந்துக்கிட்டு, கம்பீரமா நடந்துக்கிட்டு, நல்லா பேசிக்கிட்டு, அப்படி சோசியல் கம்யூனிகேஷன் எல்லாம் பண்ணிக்கிட்டு, அதுக்கு பேர் என்ன?
வந்தா.
personality.
எத்திக்ஸ். ஆனா அதை வச்சு ரொம்ப காலம் ஓட்ட முடியாது. அதை வச்சு கர்த்தர் உங்களை பயன்படுத்த போறது இல்ல. எதை வச்சுதான் பயன்படுத்துவாரு?
கேரக்டர்.
கேரக்டர் எத்திக்ஸ் தான். அப்போ உங்க உள்ளத்துல ஆண்டவரோட நெருக்கமாக இருக்கணும். டிரான்சாக்ஷனல் எத்திக்ஸ் இருக்குது. அது என்னது? நான் உங்களை கூப்பிட, நீங்க என்ன கூப்பிட, நான் உங்களை உயர்த்த, நீங்க என்ன உயர்த்த, என் முதுகு நீங்க சொரிஞ்சு விட, உங்க முதுக நான் சொரிஞ்சு விட. டாக்டர் சாம் கமலேசன் சொல்றாரு, டிரான்சாக்ஷனல் எத்திக்ஸ் பத்தி சொல்றாரு. அப்படி சொல்லியும் சொல்லுவேன், இன்னும் கொஞ்சம் மேல சொல்லிடணும். அவர் பெரிய இன்டர்நேஷனல் பிரீச்சரு. அவர் சொல்றாரு, இந்த டிரான்சாக்ஷன் எத்திக்ஸ்ல கொஞ்சம் கீழே சொல்லிட்டான்னா அப்புறம் அவன் சட்டை கேட்கவங்க நீ என்ன சொல்லி விடுறான்னா இப்படியே காலம் ஓடுதான். நிறைய உயிர் இப்படிதான் வாழ்றாங்களா. இப்படி காலத்தை ஓட்ட வேண்டாம், ஓட்ட வேண்டாம். தேவனை மாத்திரம் சார்ந்து அவருடைய பார்வையில உத்தமனா இருக்கிற ஒரு இடத்துக்கு வாங்க. அவரே பாருங்க. தம்முடைய ஊழியக்காரருடைய வெல் பீயிங் விரும்புறாரு, தம்முடைய ஊழியக்காரருடைய ப்ராக்ரஸ் விரும்புறாரு, தம்முடைய ஊழியக்காரருடைய சக்சஸ் விரும்புறாரு.
Amen.
அது இன்னொரு அர்த்தம் இருக்குது. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல போட்டுருக்குது, God is interested in the success of his ministers. நீங்க வெற்றி பெறணும்னு ஆண்டவர் விரும்புறார். எதுல வெற்றி பெறீங்களோ இல்லையோ, ரெண்டுல வெற்றி பெற்றுடணும். எந்த ரெண்டுல? உங்க பர்சனல் லைஃப்ல ஆண்டவரோடு உள்ள உறவுல எப்பயும் சக்சஸா இருக்கணும். உங்க ஊழியத்துல என்னவா இருக்கணும்? சக்சஸா இருக்கணும். மீதிய விஷயத்துல தோல்வி அடைறதை பத்தி கவலையப்படாதீங்க, அதை பத்தி கவலையப்படாதீங்க. உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவுல எப்பயும் சக்சஸ், உங்களுக்கு தேவன் கொடுத்த ஊழியத்துல சக்சஸ், உங்களுக்கு தேவன் கொடுத்த ஊழியத்துல சக்சஸ். அப்புறம் இன்னொன்னு இருக்குது, God is interested in the prosperity of his ministers. அப்போ ஊழியர்கள் நல்லா இருக்கலாம், செழிப்பா இருக்கலாம். அதை முதல்ல வச்சிடாதீங்க. செழிப்பு கடைசியில வச்சுங்க. செழிப்ப ஓகே.